நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மருத்துவ யோகம் யாருக்கு? அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் எத்தனையோ விதமான யோகங்கள், ராஜ யோகங்கள் உள்ளன. அதில் தொழில் சம்பந்தமாக குறிப்பிடக்கூடிய சில யோகங்கள், அதன் சேர்க்கைகள், அதன் பலன்களை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் நாம் இப்போது தெரிந்து கொள்ள போகக்கூடிய யோகம் என்பது மருத்துவ யோகம் யாருக்கு? அதாவது ஒருவர் இந்த மருத்துவத்துறையிலே ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மருத்துவ யோகம் இருக்க வேண்டும். அதாவது ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று போன்ற ஸ்தான அமைப்புக்குள் இருந்தாலும், அல்லது இவர்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஒருவர் பரிவர்த்தனை பெற்றாலும், அல்லது இருவரும் நட்சத்திர ரீதியாக சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இந்த யோகம் உண்டாகின்றது. மற்றொரு வழியும் உண்டு. அதாவது இந்த யோகத்திற்கு சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இவருடன் கேது சேர்ந்தாலும், அல்லது ஜனன லக்னப்படி ஒன்று பத்து பதினொன்றாம் இடங்களில் கேது பகை நீசம் இல்லாமல் இடம் பெற்றிருந்தாலும் இந்த மருத்துவ யோகம் கிடைக்கும். இதனால் மருத்துவத்துறையில் ஈடுபட்டு பெரிய சர்ஜனாக திகழ்ந்து மக்கள் மத்தியில் பெருமை உள்ளவராக திகழ்வார்கள். இந்த வகையில் உங்கள் ஜீவன நிலை இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.